அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கோவை மாவட்டத்திலேருந்து வந்திருக்க ஒரு வேலை செய்தி பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலை செய்தி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துலேருந்து தான் வந்திருக்கு. கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்புத்துறையிலேருந்து தான் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. என்ன ஜாப் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு தான் வந்து இந்த வேகன்சி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான தகுதி இருந்ததுன்னா தாராளமாக இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, 27/8/2024 மாலை 5:45 மணி வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு தான். பணியின் தன்மை பார்த்தீங்கன்னா, அரசு விதிகளின்படி கோவை மண்டல குற்ற வழக்கு தொடர்பு துணை இயக்குநர் அலுவலகத்தில் துணை இயக்குநர் அவர்களுக்கும் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொண்டு உதவி செய்தல், அலுவலக நடைமுறை பணிகளை உதவிடுதல் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் பணியின் தன்மை. ஊதியம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 58,100 வரை உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்க இந்த சேலரி தான் கொடுப்பாங்க. குறைந்தபட்ச வயது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/2024 படி 18 வயது வந்து நீங்கள் பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/7/2025 உள்ளவாறு பொது பிரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 32ம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மற்றும் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீர்பெருமை இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 34 சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 37 சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி தான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பீரியாரிட்டி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஜென்ரல் டென் தான் கொடுத்துருக்குறாங்க. இடஒதுக்கீடு பார்த்தீங்க அப்படின்னா அரசு விதிகளின்படி நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 8ஆம் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. துணை இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, கோவை மண்டலம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், கோயம்புத்தூர் 641018. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய தேதி வந்து ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பேர், கணவர் அல்லது தந்தை பெயர், பிறந்த தேதி, பள்ளி சான்றிதழின்படி என்ன மதம், என்ன பாலினம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வகுப்பு மற்றும் உட்பிரிவு உரிய சான்றிதழ் நகல், கல்வி தகுதி சான்றிதழ், நிலையான முகவரி, கைபேசி எண். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு பதிவு விவரம் இருப்பின் அதை பதிவோட எண்ணம், நாட்கள், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாட்கள் இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். இருப்பிட சான்றிதழில் வந்து உங்களுக்கு வந்து ஆதார் எண், வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை ஏதாவது நீங்கள் இதில் வைக்கலாம். அதுக்கப்புறம் தற்போது ஏதாவது நீங்கள் பணிபுரிஞ்சிங்க அப்படின்னா, இப்போ ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதோட விவரங்கள் நீங்கள் கொடுக்கணும். இதுக்கப்புறம் 13வது கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறுதிமொழி மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் கொடுத்துருக்க விவரங்கள் எல்லாமே கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது கரெக்ட் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து விண்ணப்பதாரரின் கையொப்பங்கள் வந்து நீங்கள் போட்டு வந்து அவங்க கொடுத்துருக்க அந்த அட்ரஸ்க்கு வந்து இந்த ஃபார்மை நீங்கள் வந்து அனுப்பணும்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ண வந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.